மனிதர்கள் உயிர் வாழ்வதற்காக புரிகின்றவற்றை அடிப்படையாக கொண்டு மக்களின் வாழ்க்கைக்கு வரைவிலக்கணம் கூற முற்படுவது நாகரிகமானதல்ல. ஆனால் இந்த மனித உயிர்களின் கதைகளை நோக்கும் போது இவர்கள் கழிக்கின்ற வாழ்க்கை மிகவும் கவலைக்குரியதே என்பதை கூறாதிருக்க முடியாது. இன்றைக்கு 200 வருடங்களுக்கு முன் இந்த குட்டி தீவு பிரித்தானிய ஏகாதிபத்தியவாதிகளின் குடியேற்றமாகும். பொருளாதார லாபம் கருதி வணிக பயிர்களின் செய்கையை ஆரம்பித்தல் ஆங்கிலேய அரசாங்கத்தினால் தொடங்கப்பட்ட போதிலும் அவர்கள் எதிர்நோக்கிய மிகப்பெரிய சவால் தோட்டங்களில் வேலை செய்வதற்கான உழைப்பாளிகளை தேடிக்கொள்வதாகும். சுதேச சிங்களவர்கள் தோட்டங்களில் வேலை செய்ய முன்வராமையால் இறுதியில் பிரித்தானியர்கள் தேடிக்கொண்ட தீர்வாக அமைந்தது பட்டினியால் பரிதவித்து மிகையான வறுமையால் வாடிக்கொண்டிருந்த தென்னிந்தியர்கள் ஆவர்.
இலங்கையிலே வாழ்கின்ற Malaiyaka makkal ஒரு பாரிய வரலாற்று பின்னணியை கொண்டவர்கள். 1800களில் இலங்கை கைப்பற்றப்பட்ட பின்பு 1815 கண்டி ராஜ்யம் கைப்பற்றப்பட்ட பின்பு இலங்கையிலே பெருந்தோட்டம் உருவாக்கப்பட்டது. அந்த பெருந்தோட்டங்களில் வேலை செய்வதற்காகவும் நகரங்களிலே வேலை செய்வதற்காகவும் 1820களின் பின்பு இன்று Malaiyaka makkal என்று அழைக்கப்படுகின்ற அன்றைய இந்திய வம்சாவளியினர் குறிப்பாக தென்னிந்தியாவிலிருந்து இலங்கைக்கு ஆங்கிலேயர்களால் கொண்டு வரப்பட்டனர். ஆங்கிலேயர்கள் இங்கே கொண்டு வந்து அவர்களை குடியமர்த்திய பின்பு அவர்கள் இன்று வரை கிட்டத்தட்ட 200 ஆண்டுகளை அண்மித்துக் கொண்டிருக்கின்றனர். இந்த 200 வருட காலத்தில் இலங்கையிலே பெருந்தோட்டத்துறை ஆரம்பிக்கப்பட்டு அதன் பின்பு நகரங்கள் உருவாக்கப்பட்டு வர்த்தகத்துறை, வங்கித்துறை போன்ற பல்வேறு வளர்ச்சிகள் இந்த நாட்டிலே ஏற்பட்டிருக்கின்றன. இன்று இலங்கை சர்வதேச ரீதியாக ஒரு பொருளாதாரத்திலே முன்னிலையான ஒரு நாடாகவும் அல்லது சமூகத்திலே ஊக்குவிக்கப்படக்கூடிய ஒரு நாடாகவும் இருக்கின்றது என்றால் அது இந்த மலையக மக்களுடைய அடித்தளத்திலே தான் தங்கியிருக்கின்றது.
1823ஆம் ஆண்டு கோபி பயிர் செய்கையோடு ஆரம்பிக்கப்பட்டு 1867ஆம் ஆண்டு தேயிலை பயிர் செய்கையோடும் பெருந்தோட்டத்துறை பொருளாதாரத்தின் ஆரம்பத்தோடும் ஆரம்பிக்கப்பட்ட மலையக சமூகத்தின் வரலாறு 2023ஆம் ஆண்டில் ஒருபுறம் பெருந்தோட்டத்துறை காலாவதியாகின்ற பொழுது மலையக சமூகத்தின் வாழ்வியலும் காலாவதியாவதற்கான அறிகுறிகள் தென்படுகின்றன.
அவர்களுடைய உழைப்பு, அவர்களுடைய அர்ப்பணிப்பு இன்று இந்த நாட்டை ஒரு வளமிக்க நாடாக மாற்றியிருக்கின்றது. 1948ஆம் ஆண்டு இவர்களுடைய பிரஜா உரிமை ஐக்கிய தேசிய கட்சியினால் பறிக்கப்பட்ட பின்பு இந்த நாட்டிலே நாடற்றவர்களாக ஆக்கப்பட்டார்கள். அவ்வாறான ஒரு அரசியல் ரீதியான உரிமைகள் அற்ற ஒரு மக்களாக 2003ஆம் ஆண்டு வரை அவர்கள் தொடர்ந்து வாழ்ந்து வந்தார்கள். 1964ஆம் ஆண்டு சிரிமா சாஸ்திரி ஒப்பந்தம், அதன் பின்பு 1974ஆம் ஆண்டு சிரிமா இந்திரா ஒப்பந்தம் போன்றவற்றின் ஊடாக அவர்களுடைய அரசியல் உரிமைகள் பறிக்கப்பட்டு அல்லது வழங்கப்பட்டிருந்தாலும் கூட 2003ஆம் ஆண்டு தான் அவர்களுடைய முழுமையான பிரஜா உரிமை கிடைத்தது. இந்த மாதிரியான ஒரு அரசியல் வரலாற்றை கொண்டிருந்தாலும் கூட 1931ஆம் ஆண்டு சர்வஜன வாக்குரிமையின் பின்பு அவர்களினுடைய பிரதிநிதிகள் அதிகமாக பாராளுமன்றம் சென்றிருந்தாலும் கூட 1948ஆம் ஆண்டின் பின்பு பிரஜா உரிமை பறிக்கப்பட்ட பின்பு அவருடைய அரசியல் ரீதியான வீழ்ச்சி ஏற்பட்டது. தற்பொழுது அவர்கள் முழுமையான அரசியல் ரீதியான உரிமைகளை பெற்றிருந்தாலும் கூட இன்று வரையும் இலங்கையில் அவர்கள் பாதிக்கப்பட்ட ஒரு சமூகமாக இருக்கின்றார்கள்.
இந்த 200 வருடங்களிலும் அவருக்கு ஒரு சரியான சம்பளம் கிடைக்கவில்லை. இன்று பார்த்தால் எந்த சம்பளம் 1000 ரூபா நாள் சம்பளம், 1000 ரூபா நாள் சம்பளமா?
நாங்கள் மலைநாட்டில் வேலை செஞ்சாலும் எங்களுக்கு தான் சரியான கஷ்டம். இதில் தான் இந்த தேலையில் தான் நாங்கள் ஸ்கூல் பிள்ளைகளை படிக்க வச்சுக்கிறணும், நல்லது கெட்டது செஞ்சுக்கிறணும், பிள்ளைகளுக்கு மருந்து வாங்கணும், நாங்களும் சாப்பிட்டுக்கிறணும். அவ்வளோ வேலையும் இந்த தேலையில் தான் செஞ்சுக்கிறோம்.
அந்த சம்பளத்து வாழ்க்கை செய்ய முடியுமா? இன்று இருக்கும் விலைகளை பார்த்தா அது செய்ய முடியாது. ஆனால் அதுதான் சம்பளம். இதன் முக்கியமான காரணம் என்ன என்றால், கம்பெனிக்காரர் அவர்களுடைய லாபத்தை கிடைக்கிறது. தொழிலர்களுக்கு இது குறைய சம்பளம் கொடுத்து தான் எடுக்கிறது. அதுதான் முக்கியமான பிரச்சனை. இப்பொழுது பல அரசியல் கட்சிகள் இருக்கின்றன, பல தொழிற்சங்கங்கள் இருக்கின்றன. ஆனால் அவர்களுக்கு ஒன்றுமே செய்ய முடியாது. இதன் முக்கியமான காரணம் என்ன என்றால், பல தொழிலாளர்களுக்கு இன்றிருக்கும் நிலைமை சம்பளம் இருக்கும் பொழுது அவர்களுக்கு 2, 3, 4 கூட ஸ்ட்ரைக் பண்ண முடியாது, வேலை நிறுத்த முடியாது. வேலை நிறுத்தினால் அவருக்கு காசு இல்லை, இன்னும் வேலைக்கு போக நிலைமை தான் இருக்கிறது. ஆகையால் இந்த நிலைமை இன்னும் கொண்டு போக முடியாது. கம்பெனிக்காரர்கள் சாக்கில் தான் இருக்கிறது இந்த அரசியல்வாதிகள். அது ஒரு முக்கியமான பிரச்சனை. வேறு புதிய ஒரு விடுதலை எடுக்க வேணுமான புதிய ஒரு நோக்கம் ஒன்று இருக்க வேண்டும். இரண்டாம் பிரச்சனை தான் இந்த லைன் அறைகள். 150 வருடத்துக்கு முன் பிரித்தானிய ஆட்கள் வரும் பொழுது அவர் கட்டிடங்கள், தொழிலாளர் கட்டிடங்கள் உண்டாக்கியதான் இந்த லைன் அறைகள். இன்றும் 3ல் 2 குடும்பங்கள் லைன் அறைகள் தான் இல்லை தான் இருக்கிறது.
இந்த வீடு இடிஞ்சிருக்குதான், கட்டுறதுக்கு வசதி இல்லை. நாங்கள் வீட்டில் தான் இருக்கோம், வேலை வெட்டி இல்லை. அதான் கட்ட முடியாமல் போட்டு வச்சுருக்கோம்.
இங்கெல்லாம் தண்ணி வடியுது. அதே போல் இங்கேயும் எல்லா இடமும் இந்த இடம் பூரா தண்ணி தான் வரும். இந்த செவுரு டேமேஜாக இருக்குங்க. தண்ணி ஒழுகி சீக்கிரம் விலகுது.
அந்த மக்களிலே இன்று வரையும் கிட்டத்தட்ட 67.8 வீதமானவர்கள் லயங்களிலே தோட்டங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்று அதிகமான இளைஞர்கள் படித்து தோட்டங்களிலிருந்து வெளியாகி கொண்டிருக்கின்றார்கள். தோட்டங்களை பொறுத்தளவில் கிட்டத்தட்ட 50 வீதமானவர்கள் தோட்டங்களுக்கு வெளியே தான் வாழுகின்றார்கள் அல்லது தோட்டங்களுக்கு வெளியே தொழில்துறையை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த பின்னணியில் அவர்கள் கொழும்பு, கண்டி போன்ற பிரதான நகரங்களில் மாத்திரமல்ல, வடகிழக்கிலே கிளிநொச்சி போன்ற இடங்களிலும், மேற்பக்கமாக பார்க்கும் பொழுது நீர்கொழும்பு போன்ற இடங்களிலும், அதே போல் காலி மாத்தறை போன்ற பிரதேசங்களில் உள்ள தோட்டங்களிலும் கூட வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இது ஒரு நினைவு கூறல் அல்ல, இழக்கப்பட்டிருக்கும் உரிமைகளை மீண்டும் பெற்றுக்கொள்வதற்கான ஒரு போராட்டத்தின் அடித்தளமாகவே மலையகம் 200 தேசிய மக்கள் சக்தியாகிய நாங்கள் பயன்படுத்துகின்றோம். இன்று நாம் அனைவருக்கும் தெரியும், தோட்ட தொழிலாளர்கள் அரசியல் ரீதியாக பாரிய வகையில் பின்தள்ளப்பட்டிருந்தாலும் கூட அதற்கான பிரதான காரணம் தொழிற்சங்கமே என்பதை நாம் அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும்.
அவங்க தான் ஒரு கதையும் இல்லைங்களே, இப்போதான் எந்த கதையும் கேட்டுக்கிறாங்க இல்லையே.
கேட்க போனால் அது இல்லை, அவங்க குறையை தான் சொல்கிறாங்க.
தொழிற்சங்கத்தின் ஊடாக தொழிலாளர்களின் உரிமைகளை பெற்றுக்கொள்வதற்கு பதிலாக தொழிற்சங்கங்கள் தொழிலாளர்களை அரசியல் பகடைக்காயர்களாக்கி மலையக சமூகத்தின் உரிமைகளை மறுப்பதற்கு ஏதுவான பிற்போக்குத்தனமான அரசியல் பயணத்தில் அவர்களை இணைத்துக் கொண்டு சென்றிருக்கின்றது.
இன்னும் ஒரு பிரச்சனை இருக்கிறது, அவர்களுக்கு ஒப்பங்கள் இல்லை. அதாவது இந்த சட்டத்தை பத்திரிகையில் அவர்கள் வீடுகளுக்கு அவைகள் எல்லாத்துக்கும் பிரதி எங்களுக்கு முடிவு ஒன்று தேட வேணுமா இருந்தால் இந்த நிலைமையை பெரிய வித்தியாசம் ஒன்று ஆக்க வேண்டும்.
பெருந்தோட்டத்துறை காலாவதியோடு மலையக சமூகத்தின் வாழ்வியலும் காலாவதியாகுவதற்கு ஏதுவான அதாவது சமிஞ்சை தென்படுகின்றது. அவற்றிலிருந்து மலையக சமூகத்தை ஒட்டுமொத்தமாக மீட்டெடுப்பதற்கும் இந்த நாட்டில் வாழுகின்ற ஏனைய பிரஜைகளோடு சரிசமமாக வாழ்வதற்கான உரிமைகளையும் சலுகைகளையும் பெற்றுக் கொடுப்பதற்கும் ஏதுவான வழிவகைகளை தேசிய மக்கள் சக்தியாகிய நாங்கள் முன்னெடுக்கின்றோம். இதனூடாக அவர்களின் அரசியல் அதாவது உரிமைகள் சலுகைகள் என்பன உறுதிப்படுத்தப்படுவதோடு இந்த நாட்டில் வாழுகின்ற ஏனைய சமூகத்திற்கு சமமான ஒரு உயர்நிலை பெறுவதற்கு ஏதுவான வழிகளையும் தேசிய மக்கள் சக்தியாகிய நாங்கள் நடைமுறைப்படுத்துவதற்கு ஏதுவான செயல் திட்டங்களை முன்னெடுக்கின்றோம்.
இரு நூற்றாண்டுகளாக மலையக Tamil makgal அனுபவித்து வரும் இந்த துன்பங்களுக்கு முடிவு கட்டப்பட வேண்டும். இதனை ஒரு பரந்த சமூக, பொருளாதார மற்றும் அரசியல் மாற்றத்தின் ஊடாக மட்டுமே சாதிக்க இயலும். கௌரவமான பிரஜையாக ஒரு மனிதனுக்குள்ள வாழ்வதற்கான உரிமையை அங்கீகரிக்கும் சமூகத்தை கட்டியெழுப்புவது இந்த தருணத்தில் அனைத்து இலங்கையர்களின் முக்கிய கடப்பாடாகும்.